மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்னைக்கு Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிறது சின்ன வெங்காய வத்தக்குழம்பு. அது எப்படி உண்டாக்கணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றது காமிச்சு தரேன். இது வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தோல் எடுத்து வச்சுட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. லெமனுக்கும் கொஞ்சம் பெரிய சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். சுண்டக்காய், மணத்தக்காளிக்காய், ரெண்டு வரமிளகா, கருகாப்பிலை. இது வந்து வெத்தக்குழம்பு பொடி எடுத்து வச்சுட்டுருக்கேன். உங்ககிட்ட சாம்பார் பொடி இருந்தால் நீங்கள் அதையும் போட்டு நீங்கள் உண்டாக்கிக்கலாம். ஒரு ரெண்டரை ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுட்ருக்கேன், காரமாக இருக்கணுன்றதுனால. மஞ்சப்பொடி ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி எடுத்து வச்சுட்டுருக்கேன். காஷ்மீரி சில்லி கலருக்காக எடுத்து வச்சுட்டுருக்கேன். வாங்கோ, இது எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு தரேன். சட்டியில் வந்து நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். உண்டுன்னு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அப்போது நல்லெண்ணெய் விட்டால் தான் வெத்த குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கடுகு ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், இதில் வரமிளகா ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். சுண்டக்காய், மணத்தக்காளிக்காய், கருவேப்பிலை. இப்போ இதில் வெங்காயம் உரிச்சு வச்ச வெங்காயத்தை நம்ம இதில் போட்டு விடலாம். கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வேகத்துக்கு கொஞ்சம் உப்பு, தேவையான உப்பு இப்போவே போட்டுக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதையும் போட்டுண்டாச்சு. இப்போது வெங்காயம் வந்து நம்ம இலக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வதங்கி இருக்கு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மிளகா பொடி எல்லாத்தையும் இதில் போட்டு விடலாம். அப்புறம் பெருங்காய பொடி நல்லா ஒரு ஒரு ஸ்பூனுக்கே பெருங்காய பொடி போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏன் இதில் போடுறோம், இதை போட்டுட்டு தான் நம்ம வந்து புளி வெள்ளத்தை விடணும். அப்போ தான் அந்த மிளகா பொடியோடைய இது வந்து மேலே நமக்கு நல்லா முதந்துண்டு வரும். எண்ணெய் பார்க்கவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கரைச்சி வச்சிருக்கிற புளி இப்போ இது கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து நல்லா கொதிச்சு புளி வாசனை போயிட்டு சுண்டி வரும். அந்த ஸ்டேஜில் நான் உங்ககிட்ட காமிச்சு தரேன்.
பாருங்கோ, எவ்வளோ கெட்டியாக சுங்கி நல்லா கெட்டியாக இருக்குது. எண்ணெயும் நல்லா மேலே முதந்து வந்திருக்கு. இதில் இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு சுண்டக்காவும் மணத்தக்காளிக்கும் வேண்டாம் அப்படின்னாக்கா நீங்கள் போட்டுக்காதீங்க. வெறும் சின்ன வெங்காயத்தை வச்சு கூட நீங்கள் பண்ணுங்க. ஆனால் அது நமக்கு வெத்த குழம்புனாவே கொஞ்சம் எந்த வெத்த குழம்பு பண்ணாலும் கொஞ்சம் சுண்டைக்காயோ மணத்தக்காளிக்காயோ போட்டால் தான் அது ஒரு டேஸ்ட்டு அதில் நல்லா தெரியும் நமக்கு வத்த குழம்புல. இதை வந்து எல்லோரும் ஆற்றுல உண்டாக்கி பாருங்க. சின்ன வெங்காய வத்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் வந்து நல்லா நல்லெண்ணெயை விட்டு, உங்களுக்கு நல்லெண்ணெய் வேண்டாம்னா நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அடித்தூள். நம்ம தயிர் சாதத்துக்கு தொட்டுண்டு சாப்பிட்டா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி Ammama's Kitchen இல் சின்ன வெங்காய வத்தக்குழம்பு ரெடியாக இருக்குது.